Hello friends, welcome back to my channel Sarhavi's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து பிரதோஷம் அன்னைக்கு வீட்டில் சிவலிங்க பூஜை எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறத நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் நிறைய பிரதோஷ வீடியோக்கள் வந்து இருக்கும். ஸோ ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கும் சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யணும். ஸோ இன்னைக்கு வந்து அந்த வீடியோ தான் கொடுத்துருக்கேன். நேற்று அதாவது திங்கட்கிழமை வந்து பிரதோஷம். திங்கட்கிழமை பிரதோஷம் வர்றது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான ஒரு நாள். அதுவும் கூட அதோட சனி பிரதோஷம், அதாவது மகா பிரதோஷம் அப்படிங்கிறதும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஆஹ் எப்படி பார்த்தாலும் பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமான வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்ப பெரிய அற்புதத்தை நக நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஆஹ் எப்பவுமே பிரதோஷம், ஒவ்வொரு பிரதோஷத்தையும் மறக்காம வழிபாடு செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா கண்டிப்பா சிவபெருமானுடைய அருளை நம்ம நிச்சயம் பெறலாம். ஆஹ் இது வந்து நம்ம வீட்டுல சிவலிங்கம் இருக்கு ஆஹ் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து சிவ அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். அப்படி சிவலிங்கம் இல்லாத இல்ல இல்லை அப்படிங்கிறவங்க ஆஹ் வெறுமனே சிவன் பார்வதி போட்டோ இருக்கும். ஸோ அப்படியும் வந்து படத்துக்கும் வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். படமும் இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டில் நார்மலாக விளக்கேற்றி கூட நம்ம வந்து ஒரு டம்ளர் பால் வச்சும் கூட வழிபாட்டை முடிச்சுக்கலாம். அதோட பிரதோஷம் அன்னைக்கு வந்து கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போயிட்டு நம்ம வழிபாடு செய்யணும். அதோட அங்கே நடக்கிற அபிஷேகத்துக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பால், தயிர் என்ன நம்மளால பூஜைக்கு ப கொடுக்க முடியுமோ அதை வந்து நம்ம கொடுத்துட்டு வர்றது ரொம்பவே நல்லது. ஸோ சிவன் கோவிலில் போயிட்டு அன்னைக்கு தினம் ஒரு கற்பூரம், ஒரு விளக்கு கூட நம்ம ஏற்றிட்டு வர்றது பெரிய புண்ணியத்தை தரக்கூடியது. ஒவ்வொரு எண்ணிக்கையிலான பிரதோஷங்கள்ல நம்ம வழிபாடு செய்யறதுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. பொதுவா மூன்று பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தா நம்ம வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க மூணு பேரையும் சேர்த்து வழிபாட்டு செய் செஞ்சதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட ஐந்து பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் அப்படின்னா நம்ம உடல்ல இருக்கிற நோய்கள் வந்து நீங்குமா. ஏழு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் அப்படின்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம், திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினோரு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் அப்படின்னா உடலும் மனமும் வலிமை பெற்று நம்ம நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பானதா மாறும். பதிமூணு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தா நிம்மதி கிடைக்கும், நினைச்ச காரியம் வந்து தடையில்லாம நடைபெறும். இருபத்தி ஒரு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்க்குறோம் அப்படின்னா புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் வேண்டி வழிபாடு செய்கிறவங்க இருபத்தி ஒரு பிரதோஷங்கள் சிவாலயங்களுக்கு போயிட்டு சிவபெருமானுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யலாம். அதோட முப்பத்தி மூன்று பிரதோஷங்கள் தொடர்ந்து நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா சிவன் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செஞ்ச புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. எழுபத்தி ஏழு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்க்குறோம் அப்படின்னா ஒரு யுத்ர யாகம் செஞ்சதுக்கான பலன் கிட்டுமா. நூத்தி எட்டு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்க்குறோம் அப்படின்னா ஒரு தேவேந்திர பூஜை நடத்துறதுக்கு சமமா.
நூற்றி இருபத்தி ஒரு பிரதோஷங்கள் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு அடுத்த ஜென்மம், அதாவது இனி பிறவியே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி எட்டு பிரதோஷங்கள் தொடர்ந்து பார்த்தா ஒரு அஸ்வமேத யாகம் நடத்தியதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பிரதோஷங்கள் எண்ணிக்கையில இத்தனை பலன்கள் வந்து கொடுக்குது. எது எப்படியோ நமக்கு வந்து பிரதோஷம் அப்படின்னா சிவபெருமான வழிபாடு செஞ்சா மட்டும் போதும், அவரை பார்க்குற அந்த பாக்கியம் கிடைச்சா மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிற லிஸ்ட்ல நானும் இருக்கேன். ஏன்னா சிவபெருமானுடைய அருளை வந்து ரொம்ப ஈஸியாலாம் நம்மளால வாங்கிட முடியாது. ஸோ சிவபெருமான் நினைக்கணும், அவரை வந்து வழிபாடு செய்யறதுக்கு, அவரை மனம் உவந்து அவரை வந்து நம்ம அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யறதுக்கு சிவபெருமான் நினைக்கணும். ஸோ அப்போதான் நம்மளால வந்து அதை செய்ய முடியும், அந்த பாக்கியம் நமக்கு கிட்டும். உண்மையிலேயே சிவன் பூஜை அப்படிங்கிறது எண்ணிலடங்கா மகிழ்ச்சியை நமக்குள்ள கொடுக்கறது. இன்னைக்கு வந்து மூன்று வகையான அபிஷேகம் செஞ்சிருந்தேன். பால், தயிர், சந்தனம் மூன்று வகையில தான் அபிஷேகம் செஞ்சிருந்தேன். இப்போ சனி மகா பிரதோஷம் வருது, சனிக்கிழமைகள்ல பிரதோஷம் வருது இல்லையா, அந்த தினங்கள்ல வந்து ஆஹ் நிறைய அபிஷேகம் வந்து வீட்லயும் நான் செய்யறது உண்டு. ஆஹ் மாதங்கள்ல இரண்டு அபி இரண்டு பிரதோஷம் வந்து வரும் இல்லையா, அந்த பிரதோஷங்களுக்கு ரொம்ப எளிமையான அபிஷேகம் தான் நான் செய்வேன். நிவேதனமும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு தான் நிவேதன வழிபாடும் நான் செய்வேன். ஸோ இன்னைக்கு வந்து குழந்தைங்க ரொம்ப அடம்பிடிச்சிட்டே இருந்ததால எளிமையாக வீட்டில் வந்து என்ன இருக்கோ அந்த நட்ஸ் வச்சு நான் வழிபாடு முடிச்சிட்டேன். வழக்கமாக சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், லெமன் ரைஸ் இந்த மாதிரி நான் செஞ்சு வழிபாடு செய்வேன். இன்னைக்கு வந்து அதுவும் முடியல. ஏன்னா குழந்தைங்க வந்து கூடவே இருந்தாங்க. இந்த அபிஷேகம் செய்யும்போது கூட கூடவே தான் இருந்தாங்க, தொல்லை பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. ஸோ முடியல, என்ன செய்யறது, ஆனாலும் நம்ம வழிபாடு வந்து செய்யணும் இல்லையா. அதை வந்து அவங்க பார்த்துட்டு இந்த நாட்டி வேலைலாம் செஞ்சுட்டு அப்படியே கூடவே இருக்கிறதால ஒரு வழியாக சிவபெருமான் பூஜையை வந்து நான் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். யாரெல்லாம் பிரதோஷ வழிபாடு வீட்டில் மறக்காமல் செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட பிரதோஷத்தை அன்னைக்கு கோவிலுக்கு போகிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதை வந்து யாரெல்லாம் செய்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு அழகாக அபிஷேகம் செஞ்சுட்டு ரொம்ப எளிமையான அலங்காரம் தான் சிவபெருமானுக்கு சந்தன அலங்காரம் இட்டு அருகம்புல் வந்து நந்தி பகவானுக்கு வச்சு, ஏன்னா இந்த பிரதோஷம் அப்படிங்கிறதே நந்திகேஸ்வரருக்கு சிறப்பான நாள். நந்திகேஸ்வரரை மட்டுமே வழிபாடு செஞ்சா கூட போதும் அப்படின்னு சிவபெருமானே நந்திகேஸ்வரருக்கு வரம் கொடுத்த ஒரு அற்புதமான நாள். ஆஹ் இந்த நாள்ல வந்து சிவபெருமானை நம்ம நந்திகேஸ்வரருடைய கொம்புகளுக்கு இடையே பார்க்கறது அப்படிங்கிறது விசேஷம். ஏன்னா அவர் வந்து ஆஹ் அம்மா அம்பாலோட வந்து அந்த கொம்புகளுக்கு இடையே நடனம் புரிவார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ ரொம்ப அருமையான சிவ பூஜை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வில்வ செடி வச்சிருந்தேன் இல்லையா, அதுக்கும் வந்து இன்னைக்கு பால் வார்த்து வழிபாடு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you so much. Bye.